உங்களோட வாழ்க்கையில வீரப்பனை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு தொடக்க புள்ளி எங்க இருந்து ஆரம்பிச்சது?
இங்க இருக்கிற நண்பர்கள் கேட்பாங்க, veerappan குறித்த செய்திகள் நீங்க பார்க்கலாமே, உங்க பகுதியில் ஒரு பிரச்சனைக்குரிய நபராக veerappan வந்துட்டு இருக்காரு, அது என்னங்கிறது முழுமையா தெரியல. அப்போ வந்து 1984 85 காலகட்டங்களில் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம். அதை விட்ட 86ல அந்த கொம்பு மீசையோட இருக்கிற ஒரு புகைப்படம்.
இருக்கு. ஆமா.
இதை தாண்டி வேற புகைப்படங்களே வராது. இவ்வளவு பெரிய காட்டுக்குள்ள எங்க போய் veerappan நம்ம தேடுறதுங்கிற ஒரு பயம் வந்தது. அதுலேருந்து அப்புறம் அப்படியே அத்தியூர், மேட்டூர், கொளத்தூர், பெண்ணாகரம் இந்த பகுதியெல்லாம் செய்திகளுக்காக, வெவ்வேறு செய்திகளுக்காக நான் போகும்போது அந்த பகுதிகளில் இதை பற்றி விசாரிக்கும் போது veerappan அடிக்கடி இந்த பக்கத்தில் வந்துட்டு போறாரு, போன வாரம் இந்த இடத்துல இருந்தாரு, இந்த குழு இந்த பக்கம் இருந்து அவங்களுடைய டீம் ஒரு 30-40 பேர் இருக்காங்க, அந்த ஆளுகள்லாம் அங்கே வந்துட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் கிடைக்கும். ஒரு பத்திரிகையாளர் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத பற்றியான அடிப்படை தரவுகள் எல்லாமே எனக்கு கொடுத்தார். நீ போனால் இந்தந்த வேலை தான் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத சிக்கலை கொண்டு வந்து விட்டுரும் அப்படிங்கிறது எல்லாமே அவர் தெளிவாக சொன்னார்.
ஓகே.
அந்த அடிப்படையில் கிட்டத்தட்ட ஒரு 8 ஆண்டுகள் நான் வீரப்பனோட தொடர்பு இருந்தாலும் அந்த 8 ஆண்டுகளில் நான் ஒரு செய்தியாளன் அப்படிங்கிறதை கடந்து அவர்கிட்ட வேற எந்த விதமான தொடர்பும் எனக்கு வச்சுக்கல.
Seithi Malar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல மூத்த பத்திரிகையாளர் மற்றும் எழுத்தாளரா இருக்கக்கூடிய sivasubramaniam அவர்கள் நம்ம கூட இருக்கார். சார் வணக்கம்.
வணக்கம், நலமா இருக்குங்க.
எப்படி இருக்கீங்க சார்? ஓகே சார், நீங்க போற வர இடத்துல எல்லாமே பெரும்பாலுமா முதல் கேள்வி என்ன கேட்பாங்க உங்களுக்கே தெரியும், veerappan அவர்களை பத்தி தான். நம்ம நேர்காணலும் இன்னைக்கு ஃபுல்லாவே அவரை பத்தி தான் நம்ம பேச போறோம். தொடக்க புள்ளி அப்படின்னு எல்லா விஷயத்துக்கும் இருக்கும்ல சார். உங்களோட வாழ்க்கையில வீரப்பனை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு தொடக்க புள்ளி எங்க இருந்து ஆரம்பிச்சு?
91 காலகட்டங்களில் நான் இந்த இதழியல் துறையில உள்ள வர்றேன். அந்த காலகட்டங்களில் veerappan தன்னுடைய செல்வாக்கை அதிகப்படுத்திக்கிட்டு காவல்துறை மீதான, குறிப்பாக தமிழ்நாடு கர்நாடக காவல்துறை மீதான தாக்குதல்களை அதிகப்படுத்திட்டு இருக்காரு. அப்போ 2 மாநில அரசினுடைய காவல்துறைக்குமே பெரிய அளவிலான இழப்புகள் வந்துட்டு இருக்கு. இதை பற்றி எனக்கு முழுமையா தெரியாது. ஏன்னா நான் இருந்தது ஈரோடு மாவட்டமாக இருந்தாலும் மலைப்பகுதியிலிருந்து ஒரு 60-70 கிலோமீட்டருக்கு தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய சமவெளி பகுதியில் வாழ்ந்தவன். அதனால் அந்த மலையை பற்றி, மலையில் இருக்கிற மக்கள் எப்படி இருப்பாங்க, அந்த காடு எப்படி இருக்கும், வீரப்பனுடைய முழுமையான நடவடிக்கைகள் எதுவுமே எனக்கு தெரியாது. செய்தியாளராக இது தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் இருந்தது. ஆனாலும் அதுக்கான சூழல் அமையல. அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு வாரமும் நம்ம சென்னைக்கு வந்து தான் செய்திகள் எழுதி கொடுத்துட்டு போறது வழக்கமாக இருந்துட்டு இருக்கும்.
அதாவது ஃப்ரீலான்ஸா நீங்க பண்ணிக்கிட்டு இருப்பீங்க.
ஆமாம், ஃப்ரீலான்சர் நான் பண்ணிட்டு இருக்கும்போது இங்கே வந்து 2-3 பத்திரிகைகள், அப்போ போலீஸ் செய்தி வந்தது, தளபதினு ஒரு வாரங்கள் வந்தது, கழுகு, சத்திரியன், இந்த மாதிரி பல்வேறு பத்திரிகைகளுக்காக நான் எழுதி கொடுக்க வரும்போது இங்க இருக்கிற நண்பர்கள் கேட்பாங்க, veerappan குறித்த செய்திகள் நீங்க பார்க்கலாமே, உங்க பகுதியில் ஒரு பிரச்சனைக்குரிய நபராக veerappan வந்துட்டு இருக்காரு, அது என்னங்கிறது முழுமையா தெரியல. அப்போ வந்து 1984 85 காலகட்டங்களில் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம். அதை விட்ட 86ல அந்த கொம்பு மீசையோட இருக்கிற ஒரு புகைப்படம்.
இருக்கு. ஆமா.
இதை தாண்டி வேற புகைப்படங்களே வராது, இதை மாற்றி வேற ஒரு புகைப்படம் நீங்க எடுக்க முயற்சி பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு அது ஒரு சின்ன தூண்டுதலாக இருந்தது, சேலஞ்சிங்காக இருந்தது.
ஒரு சேலஞ்சிங்கா இருந்துச்சு.
அதுக்கு பிறகுதான் நான் இந்த மலைப்பகுதிகள்லாம் போக ஆரம்பிக்கிறேன். சத்தியமங்கலம் மேலே இருக்கிற அந்த ஆசனூர் ஒரு முறை போயிட்டு வரேன். ஆனால் முழுமையாக அந்த மலைப்பகுதி எனக்கு நினைவில் இல்லை.
சாதாரண தரைப்பகுதியில் இருக்கிற மாதிரியே மேலே மலையிலையும் ஊர் மக்கள் கிராமங்கள்லாம் இருக்கு.
ம். புரியுது.
இதெல்லாம் பார்த்து வரேன். இவ்வளவு பெரிய காட்டுக்குள்ளே எங்க போய் வீரப்பனை நம்ம தேடுறதுங்கிற ஒரு பயம் வந்துட்டு, அதுல இருந்து அப்புறம் அப்படியே அந்தியூர், மேட்டூர், கொளத்தூர், பெண்ணாகரம் இந்த பகுதியெல்லாம் செய்திகளுக்காக, வெவ்வேறு செய்திகளுக்காக நான் போகும்போது அந்த பகுதிகளில் இதை பற்றி விசாரிக்கும் போது veerappan அடிக்கடி இந்த பக்கத்துல வந்துட்டு போறாரு, போன வாரம் இந்த இடத்துக்கு இருந்தாரு, இந்த குழு இந்த பக்கம் இருந்து அவங்களுடைய டீம் ஒரு 30-40 பேர் இருக்காங்க, அந்த ஆளுகள்லாம் அங்கே வந்துட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் கிடைக்கும். அவங்ககிட்ட சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். அவங்க ரொம்ப யதார்த்தமா முடியும், இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க, இங்க வருவார், அடிக்கடி வருவார், வந்தா நான் கூட சொல்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனா அந்த செய்தி எதுவும் veerappan அவருக்கு போய் சேரல. இப்படி அந்த மாதிரியான நடவடிக்கைகள் போயிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு சின்ன ஆசை, வீரப்பனை நம்ம சந்திக்கணும், எப்படியாவது ஒரு கட்டத்துல ஒரு பத்திரிகையாளர் சந்திக்கணும்னு அவர் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி நினைக்கும் போது அவருக்கு முதல் நம்மளுடைய பேர் நினைவுக்கு வரணும் அப்படிங்கிறனால அதுக்கான பூர்வாங்க வேலைகளை செஞ்சுட்டு இருந்தேன். ஆனா அது எதுவுமே பின்னாலதான் தெரிஞ்சுட்டு சாத்தியமாகலை அப்படின்ட்டு. இந்த கட்டத்துல தான் 92ஆம் ஆண்டு நான் கொளத்தூர் மணி அண்ணனை பாக்குறேன். அவரும் அந்த பகுதியில ஒரு செல்வாக்குள்ள நபர். இன்னும் சொல்ல போனா மேட்டூர் கொளத்தூர் பகுதியில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது கொளத்தூர் மணி அண்ணன் மூலமா பேசி தீர்த்துக்கிறத அந்த பகுதி மக்கள் விரும்புவாங்க. அதுக்காக அவர் வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு நாளும் ஒரு 4-5 பேராவது ஏதாவது பஞ்சாயத்துக்காக வருவாங்க, அவங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி தீர்த்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி வர்றதுனால அவருக்கு அந்த பகுதி மக்களோட தொடர்பு இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சேன். அந்த வகையில் நான் மணி அண்ணன் சொல்லும்போது அதுக்காக முயற்சி பண்ணலாம், அப்படி முயற்சி பண்ணோம்னா அதுக்கு ரிஸ்க் அதிகமா இருக்கும் அப்படின்னாரு.
ம்.
குறிப்பா போலீஸ் நம்ம மேல பொய் வழக்கு போடுவாங்க, நீங்க ஜெயிலுக்கு போக வேண்டிய ஒரு சூழல் கூட வரலாம்
ஓ, எல்லாத்துக்கும் தயாரா இருக்கணும் அப்படிங்கிறாங்க போல.
அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு பிறகு சரின்னு சொன்னேன். அதுக்கு அடுத்தது அவர் என்ன சொன்னாருன்னா, என் மேலையும் போலீஸ் கேஸ் போடுவாங்க, என்னையும் கூட இந்த வழக்கில் உள்ள சேர்த்து போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னாரு.
ம்.
அதாவது ஒரு 13 ஆண்டுகளுக்கு பிறகு அது நடந்தது, இந்த நிகழ்வு நடந்தது. அதே மாதிரி எங்க 2 பேர் மேலேயுமே வழக்கு போட்டாங்க. நான் ஒரு வருஷம் ஜெயிலில் இருந்தேன். மணி அண்ணன் 1.5 வருஷம் ஜெயிலில் இருந்தார். கர்நாடகா சிறையில் அவர் இருக்க வேண்டிய ஒரு சூழல் வந்தது.
ஓகே.
அவர் மேல 5 வழக்குகள், என் மேல கர்நாடகாவில் 3, தமிழ்நாட்டில் 5, மொத்தம் 8 வழக்குகள் போட்டாங்க. இந்த வழக்குகளிலிருந்து நாங்கள் 2011 தான் வெளியில் வந்தோம். அது வரைக்கும் தொடர்ந்து நீதிமன்றங்களுக்கே நாங்கள் நடக்க வேண்டிய ஒரு சூழல் வந்தது.
அப்பா.
இதே அப்பவே சொன்னார், இந்த மாதிரி சிக்கல் வரும்ட்டு.
ம். முன்னாடியே சொன்னாங்க. இந்த அளவுக்கு சொல்லும் போதே நீங்க கணிச்சிருக்க கூடாது சார். இந்த அளவுக்கு ஏன் அந்த தாக்கம் ஏற்பட்டிருக்கு veerappan அவர்களை சந்திச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு
அப்போ நமக்கு ஒரு சின்ன சேலஞ்சு. ஏன்னா ஆமா, நம்மால முடியாதது வேற யார் செய்ய வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது.
உங்களுக்குள்ளே ஒரு இது இருந்துகிட்டு இருக்கு.
அடுத்ததா யாராவது ஒருத்தரை ஒரு கட்டத்துல veerappan சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம ஒரு முயற்சியை நம்ம கைவிட்டோம்னா இன்னொருத்தர் செய்வான்.
இருக்கு. ம்.
அந்த முயற்சி நம்மளே செய்யணும் அப்படிங்கிற அந்த நோக்கம் தான் எனக்கு சந்திக்கிறதுக்கான அந்த உத்வேகத்தை கொடுத்தது. அதே மாதிரி நக்கீரனுடைய இணையாசிரியர் இருந்த காமராஜ் அதுக்கான முழு பேக் போனும் கொடுத்தாரு. இன்னும் சொல்ல போனா ஒரு பத்திரிகையாளர் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத பற்றியான அடிப்படை தரவுகள் எல்லாமே எனக்கு கொடுத்தார்.
ம்.
நீ போனா இந்தந்த வேலை தான் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத சிக்கலை கொண்டு வந்து விட்டுரும் அப்படிங்கிறது எல்லாமே அவர் தெளிவாக சொன்னார்.
ஓகே. ம். ம்.
அந்த அடிப்படையில் கிட்டத்தட்ட ஒரு 8 ஆண்டுகள் நான் வீரப்பனோட தொடர்பில் இருந்தாலும் அந்த 8 ஆண்டுகள்ல நான் ஒரு செய்தியாளன் அப்படிங்கிறதை கடந்து அவர்கிட்ட வேற எந்த விதமான தொடர்பும் வச்சுக்கல.
ம். அதாவது ப்ரொஃபஷனல் ரீதியா மட்டும்தான் நான் இருப்பேன் அப்படின்னு.
ஆமா, அது மட்டும். அதை தாண்டி ஒரு வேலையை என்ன செஞ்சேன்னா, ராஜகுமார் கடத்தப்பட்ட சிறையில் இருந்தபோது, ஆமா, அந்த நேரத்துல வந்து வீரப்பனுடைய இன்னொரு கோரிக்கை, என்னுடைய மனைவியை பார்க்கணும் அப்படின்னாரு.
அந்த டைம் தான் பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கு. ம்.
உங்க மனைவி வந்து 24 மணி நேரம் போலீஸுடைய கண்காணிப்பில் இருக்கிறவங்க, அவங்கள நான் போய் பார்க்கறது சரியா வராது, எனக்கும் உங்களுக்குமான அந்த உறவில் ஒரு விரிசலை ஏற்படுத்திடும்னு நினைக்கிறேன் அப்படின்னு.
ம்.
அப்புறம் சேத்துக்குழி கோவிந்தன் சொன்னப்ப சரி வேணாம், veerappan அவருடைய அண்ணன் கூசமாதையனுடைய மருமகன் முனுசாமின்னு இருக்கார், அவரை பார்க்க முடியுமானார். ஏன்னா அவரை ஏற்கனவே சந்திச்சிருக்கேன். அவர் வந்து சேலம் மேட்டூர் சவுடாம்பின்னு ஒரு டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் இருந்து அந்த கம்பெனியில் டிரைவராக போயிட்டு இருந்தார், கண்டக்டரா. அவரை வேணா நான் பார்க்குறேன் அப்படின்னு. அப்போ மாப்பிள்ளையை மட்டும் பார்த்து என்கிட்ட வந்து சேர்த்துறதுக்கான ஏற்பாடு பண்ண அப்படின்னாரு. எப்படி சேர்த்துறது அப்படிங்கும்போது அப்புறம் அங்கே இருந்த சின்ன தம்பின்னு ஒருத்தர் அறிமுகப்படுத்தி வச்சார். ஒரு குறிப்பிட்ட நாளில் சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு சத்தியமங்கலம் கூட்டு வந்து இவர்கிட்ட ஒப்படைச்சிரு, அவர் கொண்டாந்து என்கிட்ட சேர்த்துருவார் அப்படின்னாரு.
ம்.
அது மட்டும் பத்திரிகையாளர் அப்படிங்கிறதை கடந்து நான் செஞ்சது. ஆனால் அந்த சூழல் அது செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா ராஜ்குமார் காட்டுக்குள்ள இருந்தார்.
ம்.
அவரை மீட்கிறதுக்கான அந்த முயற்சிகள்ல இது ஒரு பங்கு. அந்த வேலையை நான் செஞ்சேன். இது காவல்துறையிலையும் எல்லாத்துக்குமே தெரியும். இதுதான் பத்திரிகையாளனுக்கான கோட்பாடுகளை கடந்து செஞ்ச ஒரு உதவி. அந்த ஒரு உதவி மட்டும்தான், வேற எதுவும் செய்யல.
உதவி. அது. ம்.
அதனால அவருக்கும் எனக்குமான அந்த தொடர்பு ஆரோக்கியமாக இருந்தது. கர்நாடக காவல்துறையும் தமிழ்நாடு காவல்துறையும் என்னை கைது பண்ணாலும், என் மேல பொய் வழக்குகள் போட்டாலும், நான் கொடுத்ததாகவே சொல்லி கன்ஃபெக்ஷன் சிலதை எழுதி எனக்கு எதிராக அவங்க கொண்டு வந்தாலும் கூட, என்னை வந்து ஒரு பத்திரிகையாளனுங்கிற அந்த மரியாதையிலிருந்து கொஞ்சம் கூட கீழே இறக்காம தான் நடந்துட்டாங்க.
ஓகே. அந்த ஸ்டாண்டர்ட மெயின்டெயின் பண்ணியிருக்காங்க.
அதில் நடந்துக்கிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த மதிப்பு இருக்கு.
இருக்கு.
அது காரணம் இதுதான்.
ம். ஓகே. என்னதான் இவ்வளவு விஷயம் பண்ணியிருந்தாலுமே, உங்களுக்கு சிலப்பட்ட இடத்துல வந்துட்டு ஒரு சவால் ஏற்பட்டிருக்கும். இந்த விஷயம் பண்ணும்போது எனக்கு பெரிய சவாலா அமைஞ்சிருக்கு அப்படின்னா, எந்த தருணத்த நீங்க சொல்லுவீங்க சார்?
குறிப்பா முதல்ல அவர் வந்து புகைப்படம் எடுக்கிற அந்த கட்டத்திலேயே ஒரு சவாலாக தான் இருந்தது.
ம்.
veerappan அந்த புகைப்படம் எடுக்க அனுமதிப்பாரா? ஒரு காலத்தில் இதே நமக்கு எதிராக வரும், நம்மளை போலீஸ் அடையாளம் பார்த்துட்டு நம்ம குழுவை கைது பண்றதுக்கான அந்த சூழல்லாம் வரும் அப்படிங்கிறத பற்றி ஒரு அச்சம் இருக்கும்.
ம்.
அதனால நம்ம இதை எடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்தது. அதை ஓரளவுக்கு அவருக்கு புரிய வச்சு புகைப்படமா எடுத்துட்டேன்.
ம்.
புகைப்படமா எடுத்ததுக்கு பிறகு 93 எங்களுடைய சந்திப்பு, அடுத்து 96ல ஒரு சந்திப்பு, 93ல ஒரு சந்திப்பு, 94 தமிழ்நாடு காவல்துறையினுடைய டிஎஸ்பி சிதம்பரநாதன் கடத்தப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருந்தார். அந்த இடத்துலையும் ஒரு சந்திப்பு நான் பார்க்குறேன். ஒரு நாள் தங்கியிருக்கேன். 95ல கர்நாடக பார்டர்ல இருக்கக்கூடிய சிலம்பூரம்மன் கோயில் அப்படிங்கிற தமிழ்நாடு காட்டுக்குள்ள வனத்துறை ஊழியர்கள் 3 பேரை கடத்தி வச்சிருக்காரு.
ம்.
அப்பவும் நான் அவரை பார்த்து பேசிட்டேன். ஆனா இந்த கட்டங்கள் எல்லாமே நான் அவர் பேசுனது சந்திச்சது எல்லாமே எழுத்துப்பூர்வமா நான் கொண்டு வர முடியுமே தவிர, அதை தாண்டியும் அவர்கிட்ட இருந்த சில நடவடிக்கைகள், அவர் எப்படி நடந்துக்கிறாரு, அவருடைய குணம் என்ன, அவருடைய பேச்சு நடவடிக்கை எப்படி இருக்கு, இதையெல்லாம் நேரடியாக மக்களுக்கு காட்டணும் அப்படின்னா ஒரு வீடியோவை எடுக்கலாம் அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணேன்.
ம். ம். ஓகே.
அந்த வீடியோவை எடுக்கிறது நமக்கு ஒரு சவாலுக்குரிய ஒரு விஷயமா இருந்தது.
ம்.
அதை நான் சாத்தியப்படுத்துறதுக்கு பெரிய போராட்டம் நடத்த வேண்டியதாக இருந்தது.
ம்.
குறிப்பா 96 95ல நாங்கள் பேசும்போது அப்போ NDTVயினுடைய யூனிட் அங்கே வந்திருக்காங்க.
ஓகே. NDTV. ம்.
ஸ்ரீனிவாசன் ஒரு கேமராமேன் ஒரு டீம் வந்தாங்க.
ம்.
அவங்க அந்த காட்டு பகுதியை வச்சு ஒரு 5 நிமிஷம் ஷூட் பண்ணிட்டு இந்த இடத்துல தான் veerappan அந்த வனத்துறை ஊழியர்கள் 3 பேரை கடத்தினார் அப்படிங்கிறதெல்லாம் பதிவு பண்ணிட்டு போயிட்டாங்க. அது அந்த நிகழ்வு ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கிற இடத்துல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துல தான் அம்மாபாளிங்கிற ஒரு கரடு, அந்த கரட்டில் veerappan குழு இருந்திருக்காங்க.
ம். ம்.
அவரை காலையில 11 மணிக்கு இந்த வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருந்திருக்காரு. அடுத்து ஒரு 4 நாளுக்கு பிறகு நான் அவரை சந்திக்கும் போது அந்த ரோடு சர்வே பண்றதுக்கான ஸ்டாண்ட்லாம் கொண்டாந்து வச்சு ஏதோ செய்வாங்களே, அந்த மாதிரி ஒரு ஆள் வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. அது என்னன்னாரு, ஏதோ கேமரா மாதிரி இருந்ததுனாரு.
ம். ஆமா.
இது வீடியோ. இப்போ வந்து தொலைக்காட்சி வேலையாக நிறைய செய்திகள்லாம் வர ஆரம்பிக்குது. அவங்க வந்து செய்திக்காக பண்றாங்களா இல்லை ஒரு அரை மணி நேரம் டாக்குமெண்ட்ரி மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க போல இருக்கு.
ம்.
இப்போ எல்லாமே டிவியினுடைய பயன்பாடு அதிகமாக இருக்கனால ஃபோட்டோவாவோ அல்லது எழுத்து மூலமா இல்லாத காட்சி மூலமா கொண்டு வராங்க அப்படின்னு.
ம்.
அப்போ நம்மளும் வீடியோ எடுக்கலாமா அப்படின்னா தாராளமாக எடுக்கலாம், நான் அதுக்கான வேலையை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தேன்.
ம்.
அப்போ இணையாசிரியர் இருந்த காமராஜர் நாயுடு சொல்றேன், அவரு இங்கே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான முயற்சிகள் யார் இது வரைக்கும் எடுத்த மாதிரி தெரியல. மேற்கத்திய நாடுகள் நிறைய நடந்திருக்கு. இந்த டிவி மீடியாங்கிறது வந்து நிறைய சாதனைகள் பண்ணியிருக்காங்க.
ம்.
குறிப்பாக இங்கிலாந்து, அமெரிக்காவில நிறைய ஒளிபரப்பாயிருக்கு. இங்கே இது வரைக்கும் இல்லை. உன்னால சாத்தியப்படுத்த முடியும்னா சொல்லு, நான் அதை ஏற்பாடு பண்றேன். அதை உடனடியாக ஆசிரியர் நக்கீரன் கோபாலன் சொல்லி எனக்கு ஒரு வீடியோ கேமராவும் வாங்கி கொடுத்தாங்க.
ம்.
அந்த கேமராவை வச்சு நான் பயன்படுத்திட்டு இருந்தேன். அந்த கட்டத்துல அந்த பேச்சுவார்த்தையில இடையில அதிரடிப்படை உள்ள புகுந்தது. மீண்டும் veerappan நான் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் போயிட்டது. 96 மார்ச் மாதம் கிட்டத்தட்ட ஒரு நான் சந்திச்சிலிருந்து ஒரு 5 மாதத்துக்கு பிறகு தாளவாடி மலைப்பகுதியிலிருந்து ஒரு ஆள் அனுப்புறார். இந்த இடத்துல வீடியோ எடுக்கிறதுக்கு நல்ல சுமூகமான சூழல் இருக்கு, நீ வீடியோ கேமராவோட இங்க வந்துருன்னு சொல்லி எனக்கு தகவல் அனுப்புறாரு.
ஓகே.
ஆனா அப்ப என்னால வீடியோ கேமராவை மேலே எடுத்துட்டு போக முடியாத அளவுக்கு ஒரு சிக்கல் இருக்கு.
என்னாச்சு?
ஏன்னா 7 இடங்கள்ல தமிழ்நாடு கர்நாடகா அதிரடிப்படையினுடைய சோதனை சாவடிகள் இருக்கு.
ம். பத்திரிகையாளர்ன்னு சொல்லிட்டு போலாம்ல.
அதான பிரச்சனையே.
ம்.
ஏன்னா ஏற்கனவே என்னுடைய புகைப்படங்கள் பத்திரிகையில வந்திருக்கு.
ம். அந்த போட்டோஸ் வந்து
நான் வீடியோ கேமராவோட மேல போனேன்னா இவன் வீரப்பனை சந்திக்க தான் வந்திருக்காங்கிறது தெரியும். நம்மளை மறைமுகமா போலீஸ் பின்தொடருவாங்க.
ம்.
அது நமக்கு ஒரு பெரிய சிக்கலா இருக்கும்.
கான்சியஸா இருந்துகிட்டே இருக்கணும். ஆமா. ம்.
ஆமா, veerappan கூடவும் பின்னால போலீஸ் நிற்கும் போது நடுமை இடையில நம்ம மாட்டோம்னா என்ன ஆகும்? 2 பேருடைய துப்பாக்கி சூட்டு இடையில நம்ம சிக்க வேண்டிய ஒரு சூழல் வந்துடும். அதுக்கு முன்பாக நான் அந்த மலைப்பகுதியை முழுமையா போய் பார்த்ததில்லை. இப்ப அந்த மலைப்பகுதியில் எல்லாமே எனக்கு அத்துப்படியா தெரியும்னாலுமே அந்த காலகட்டங்களில் எனக்கு அந்த ஊர் எப்படி இருக்கு, எந்த பக்கம் எங்க போகணும் வரணும், மக்கள் எப்படி இருக்காங்க, வீடுகள்லாம் எப்படி இருக்கு, காட்டுக்கும் ஊருக்கும் எவ்வளவு தூரம் இருக்குன்னு எதுவுமே தெரியாது.
வழி தெரியாது. ஆமா.
இந்த மாதிரி சூழல்ல நம்ம மேல போறதை தவிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வருது. அப்போ ஆத்தூர்ல நண்பர் சேகர் இருக்கார். அவர் தினகரன் பத்திரிகையுடைய செய்தியாளர், எனக்கு ஆத்மார்த்தமான நண்பர். எல்லா விஷயத்தையுமே அவரோட கலந்துக்குவேன்.
ம்.
அவரும் நானும் 2 முறை நாங்கள் மேலே போறோம். போய் பார்க்கும்போது ஒவ்வொரு முறையும் நம்ம பேருந்துல சத்தியமங்கலத்திலிருந்து பேருந்து ஏறணும், அடுத்த 10வது கிலோமீட்டரு பண்ணாரியம்மன் கோயில், அங்க ஒரு எஸ்டிஎஃப் கேம்ப் இருக்கும்.
ம்.
சத்தியமங்கலத்துல நான் பஸ் ஏறும்போது எஸ்டிஎஃப்னுடைய கமாண்டோஸ் ஒரு 4 பேர் அந்த பஸ்ல ஏறுவாங்க. AK-47ஓட வருவாங்க, இல்லை பொருள் வாங்கிட்டு வருவாங்க, இல்லது வேற முகாமுக்கு போறதுக்கான தபால் செய்திகளோடு வருவாங்க.
ம்.
ஏதோ ஒரு காரணத்துக்காக வருவாங்க. ஒரு 2 பேர் பண்ணாரியில் இறங்குவாங்க, பண்ணாரியிலிருந்து இன்னும் 2 பேர் ஏறுவாங்க. அவங்க அடுத்த ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஆசனூர்ல இறங்குவாங்க, திம்மத்துல இறங்குவாங்க. திம்மத்திலிருந்து கர்நாடக அதிரடிப்படை ஒரு டீம் ஏறுவாங்க, அவங்க புளிஞ்சூர்ல இறங்குவாங்க. தமிழ்நாடு அதிரடிப்படை ஆசனூர்ல இறங்குவாங்க, ஆசனூர்ல ஏறி தாளவாடி வருவாங்க.
ஓகே. என்ன வேணா பண்ணிட்டு இருப்பாங்க.
இப்படி தொடர்ந்து போயிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
இந்த இடத்துல யாராவது ஒருத்தர் நம்மளை ஐடென்டிஃபை பண்ணி எதுக்கு போறா, என்ன sivasubramanian தானே தெரிஞ்சிட்டாலே நமக்கு சிக்கலாயிடும்,
ஆமா. அது உங்களுக்கு தெரியாமலே ஃபாலோ பண்ண கூட சான்சஸ் இருக்கு.
சான்சஸ் இருக்கு. அது இவங்க பின்தொடர்ந்து வர்றாங்கன்னு வீரப்பனுக்கு தெரிஞ்சுன்னா அவர் என் மேல சந்தேகப்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு.
ம். ஆமா. அங்கேயும் ஆரோக்கியமான ஒரு உறவு போயிட்டு இருக்கு.
உறவு போயிட்டு இருக்கு, அது கெட்டு போயிடும்.
ம்.
அந்த திட்டத்துல இந்த இடத்துல இந்த மலைப்பகுதியில வீடியோ கேமராவை எடுத்துட்டு போயிட்டு நம்ம வீடியோ எடுக்கிறதுங்கிறது ரொம்ப ரிஸ்க்கு, அதை தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆனா வீரப்பனை சந்திக்கிறதுக்கு கிடைச்சிருக்க ஒரு அரிய வாய்ப்பு மிஸ் பண்ணிட்டோம்னா அவர் வேற யார்கிட்டயாவது டைவர்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
அதையும் மிஸ் பண்ற கூடாது. ஆமா.
ஏன்னா என்ன மாதிரி இன்னொருத்தர் யாராவது ஒருத்தர் மூலம் தொடர்பு வந்திருக்கலாம், அங்க டைவர்ட் ஆயிட்டா அது நமக்கு கிடைக்கிற ஒரு கிரெடிட் போயிடும். அதனால கிரெடிட்டும் போகக்கூடாது, நான் மேல வந்த முயற்சியும் செய்யணும், இது வீரப்பனுக்கு தெரியணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல அடுத்த கட்டமா நாங்க வீடியோ கேமரா, அது பேட்டரி தான் பெரிய பிரச்சனை.
அதே டைம் போகணும்.
வீடியோ கேமராங்கிறது ஒரு பெரிய பேக்ல இருக்கும், பேட்டரி 5 கிலோ வெயிட் இருக்கும்.
கேமராவே வெயிட்டா இருக்கும்ல சார்?
ஸ்டில் கேமரா, எனக்கு 2 நாளுக்கு தேவையான உடை, உணவு, இது எல்லாமே 4 பேக்ல நான் பேக் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓகே.
இதை 2 பேரும் பஸ்ஸில் போகும்போது எடுத்துட்டு போறது சாத்தியமே கிடையாது.
ம்.
அதனால ஆத்தூர்ல இருந்து ஒரு கார் எடுக்கிறோம். தம்பி பாலமுருகன் ஒருத்தர், அவர் தான் அந்த காரை ஆப்ரேட் பண்றாரு. அவங்க கார் மேலே போறதுக்கு ஒரு காரணம் வேணும்.
ம். என்ன இருக்குன்னு கேட்பாங்க.
அந்த ஆமா, எதுக்காக போகுதுன்னு எஸ்டிஎஃப்ல கேட்டான்னா ஒரு என்ட்ரி போடணும், அப்போ செக்கிங் இருக்கும்.
ஓகே. என்ட்ரியை தாண்டி செக்கிங்கும் இருக்கும்ல. ம்.
அப்போ சேகர் அவருக்கு எளிமையான வழி சொல்றாரு, நம்ம மேலே போகும்போது ஆத்தூர்ல நிறைய காய்கறி விதை கம்பெனிகள் இருக்கு, பருத்தி விதை கம்பெனி இருக்கு.
ம்.
இந்த கம்பெனியில இருந்தெல்லாம் கொஞ்சம் விதை பொட்டலங்கள், அதனுடைய துண்டறிக்கை நோட்டீஸ் எல்லாம் வாங்கி உள்ள போட்டுக்கிறோம், கார்ல போட்டுக்கிறோம்.
ஓகே. ம்.
கேட்டா இந்த கம்பெனியினுடைய ரெப்ரஸன்டேட்டிவ் மேல விவசாயிகள்கிட்ட நோட்டீஸ் கொடுத்து எங்களுடைய கம்பெனிக்கான விளம்பரம் தேடுறதுக்காக போறோம், புது பூச்சி மருந்து கடைகள், விதை விற்பனை கடைகளை பார்த்து பிசினஸ்க்காக போறோம்ட்டு அவங்க கார்ல போயிடுவாங்க.
ம். ம்.
அது அவங்களுக்கு சேஃப் ஆயிரும். நாங்க 2 பேரும், நானும் சேகரும் பேருந்துல போய் தாளவாடியில் நாங்க ஒன்று சேர்ந்து அங்கிருந்து குறிப்பிட்ட இன்னொரு 10 கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற திகனாரைங்கிற ஊர் வரைக்கும் நாங்க போய் அங்கிருந்து காட்டுக்குள்ள போறதா பிளான்.
ம். ம். ஓகே.
இதுல நான் முதல்ல உள்ள போயிடலாம்.
ம்.
உள்ள போனதுக்கு பிறகு வீரப்பன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ ஒரு 7 நாள் தங்குற மாதிரி வாழ்ந்துருக்காரு.
ம்.
7 நாள் நான் திரும்பி வருவேன்னு சொல்ல முடியாது. ஒருவேளை அன்னைக்கு ஏதாவது ஒரு சின்ன சிக்கல் ஏற்பட்டால் 8வது நாள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, 9வது நாள் வரலாம். இப்படி 2-3 திட்டமா போறோம், மாறி 3 திட்டத்தோட நாங்க போறோம்.
மாறிக்கிட்டே இருக்கலாம். ம். ம்.
இப்ப நான் யோசிக்கிறேன்னா, வீரப்பன் அந்த தகவலாளியா வந்தவர்கிட்ட கேட்கும்போது வீரப்பன் இங்க ஏற்கனவே ஒரு 20 நாளா இருக்காருன்னு சொல்றாரு.
இவர் 20 நாள்னு சொல்றாரு, அதுக்கு முன்னே எவ்வளவு நாள் அவர் அங்க இருக்காருன்னு தெரியாது. இவங்க அந்த குறிப்பிட்ட அந்த காட்டு பகுதியில் இருந்துட்டு இருக்கும்போது வேற யாராவது பார்த்துட்டு அந்த பகுதியில போலீஸ் இப்ப போய் ஆபரேஷனுக்குள்ள போனா கூட அவங்க கலைஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை நான் உள்ள போனதுக்கு அப்புறம் போலீஸ் உள்ள போட்டாங்கன்னா நாங்க வேற இடத்துக்கு தான் வெளியில வரணும், இந்த இடத்துல வர முடியாது.
அந்த வழியா வர முடியாது. ஆமா,
அப்ப அவர் வேற இடத்துல நம்ம கொண்டாந்து அனுப்பிடுவாரு. ஆனா இந்த வழியில போயிருக்கிற நண்பர்கள் கூட வராங்களே, இவங்களுக்கு ஏதாவது ஒரு சிக்கல் ஏற்பட்டுச்சுன்னா அவங்கள நான் இருந்தா கூட ஏதாவது அதிரடிப்படையினுடைய அதிகாரிகிட்ட பேசி முயற்சி பண்ணிக்கலாம், நீங்க இதை சமாளிக்க முடியுமா அப்படின்னா அவங்க பின்வாங்குறாங்க.
சமாளிச்சுக்கலாம்.
கொஞ்சம் சிக்கலான விஷயம் தான், எங்களுக்கு எதுவுமே தெரியாதே அப்படின்ட்டு.
ம்.
சரி, இந்த எல்லாமே கூட்டி கழிச்சு பார்க்கும்போது veerappan அவர்களை இந்த இடத்துல வீடியோல பேட்டி எடுத்து வெளியேறதுல இருக்கிற சக்சஸ்ஃபுல் பாயிண்டை விட நெகட்டிவ் பாயிண்ட் தான் அதிகமா இருக்கு.
ஆமா,
அதனால இந்த இடத்த நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணேன்.
குவிட் பண்ணிடலாம்னு ஒரு முடிவு எடுத்துட்டீங்க.
ஆனா அவாய்ட் பண்றது நானே முடியாதுன்னு சொல்லி அந்த நபர்கிட்ட சொல்லி அனுப்புறது சாத்தியப்படாது.
ம்.
அதனால நான் மேல போகணும், ப்ராசஸ் ஃபெயில் ஆகணும்.
ம்.
sivasubramanian வந்தா இடையில சிக்கல் ஆயிட்டுது, அது வீரப்பனுக்கு தெரியணும்.
அது தெரியணும். ம்.
அதனால அவர் வந்து அடுத்த ஒரு 6 மாதமோ 9 மாதமோ 10 மாதத்துக்கு பிறகு வேற ஒரு இடத்துல எனக்கு தகவல் கொடுக்கணும்.
ஓகே. ஓகே.
இதுக்கான ஒரு ஐடியாவை நான் யோசிக்கிறேன். அப்ப என்ன செய்யணும்னா,